ஆன்லைன் பிஜே இணையதளத்தில் தொழுகை குறித்த ஒரு ச சட்டத்தை பார்க்கும் பொழுது ஒரு கேள்வி கேட்டுருக்காங்க. என்ன கேள்வினா, தடை செய்யப்பட்ட மூன்று நேரங்களில் கடமையான தொழுகையை தவிர மற்ற நஃபிலான தொழுகை தொழலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரசூல்லா அந்த மூணு நேரத்தை தடை வச்சுருக்கிறாங்க. உதயமாகும் போது உச்சம், அஸ்தமாகும் போது தடை வச்சுருக்காங்க. அந்த இணையதளத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த ஹதீஸு வந்து கடமையான தொழுகையை தான் வந்து குறிக்கும், நஃபிலான தொழுகையை குறிக்காது. நம்ம சாதாரண நேரங்களில் வந்து மஸ்ஜித் தொழுகை இந்த மாதிரியான தொழுகையெல்லாம் தொழுது கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மூணு நேரத்தில் அந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது தொழுகைன்னு பொதுவாக தான் சொல்லப்பட்டிருக்கு. த கடமையான தொழுகையோ நஃபிலான தொழுகையோ பிரித்து சொல்லப்படலை. ஆனால் அந்த அவங்க பதில் சொல்லப்பட்டிருக்கு எப்படின்னா, இது வந்து ஃபரலுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு, நஃபிலுக்கு சொல்லப்படலை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கூட முதல் கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது நஃபிலான தொழுகைகளை வந்து தடை செய்யப்பட்ட நேரத்தில் தொழக்கூடாதுன்னு சொன்னீங்க. இதுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லுங்கள்.
சகோதரர் தொழுகை குறித்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரங்கள் என்று சில நேரம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சூரியன் உதயமாக துவங்கியதிலிருந்து முழுமையாக உதயமாகும் வரையிலும், நடு உச்சியிலிருந்து சற்று சாயும் வரையிலும், மறைய துவங்கியதிலிருந்து முழுமையாக மறையும் வரையிலும், இதுவெல்லாம் தடை செய்யப்பட்ட நேரம். அதே போல் அசருக்கு பின்னால் மகரிப் வரையிலும் தொழக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சுபுஹுக்கு பின்னால் சூரிய உதயம் ஏற்படும் வரையிலும் தொழக்கூடாது என்று தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரங்கள் என்று பல நேரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது குறித்து ஆன்லைன் பிஜேவில் இடம்பெற்றிருக்க கேள்வி பதிலை மையப்படுத்தி இவர் சகோதரர் கேள்வி எழுப்புறாரு. தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரங்களில் தொழுவலாமான்னு கேள்வி எழுப்பப்படும் போது அது கடமையான தொழுகைகளைத்தான் தொழக்கூடாதுன்னு அதுக்கு பதில் அளிக்கப்படுது. ஆனா எந்த தொழுகையும் தொழக்கூடாது என்று தானே ஹதீசுகள்ல வருது. எந்த தொழுகையும் தொழக்கூடாதுன்னா நாம விரும்பி தொழுகிற நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளையும் சேர்த்து தானே அது குறிக்கும். அப்ப இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நாம கூட உரையினுடைய துவக்கத்துல முதல் கேள்விக்கு பதிலளிக்கும் போது கூட நஃபிலான தொழுகைகளையும் தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரத்தில் தொழக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். அந்த கருத்தையும் கோடிட்டு அவர் கேள்வி எழுப்புறாரு. அதாவது ஆன்லைன் பிஜேயில் அளிக்கப்பட்ட கேள்வி பதில் எது தொடர்புடையதுன்னு சொன்னால், தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரத்தில் குறிப்பிட்ட ஒரு பகுதியை மையப்படுத்தியதான கேள்வி. அசருக்கு பின்னால தொழலாமா அப்படிங்கிற மாதிரியாக கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான் அது. இப்ப நாம இதற்கு பொதுவாக பதிலளிப்பதாக இருந்தால், தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரத்தில் நாம விரும்பி எந்த தொழுகையும் தொழக்கூடாதுதான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த நேரத்தில் தொழக்கூடாது என்று மார்க்கம் சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா அதை நாம விரும்பி எந்த தொழுகையும் தொழக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தை அது உள்ளடக்கும். கடமையான தொழுகைகளையும் தொழக்கூடாது, நாம விரும்பி தொழுகிற தொழுகைகளையும் தொழக்கூடாது. இதுதான் அதனுடைய அடிப்படை. இப்ப அசருக்கு பின்னால் தொழக்கூடாது அப்படின்னு சொன்னா நாம விரும்பி தொழக்கூடாதுதான்.
ஆனால் சில தொழுகைகளை பொறுத்தவரை அது நாம விரும்பாமல் நம்மின் மீது அந்த தொழுகை நம்மின் மீது திணிக்கப்படும். நம்மின் மீது திணிக்கப்படும் என்றால் அதனுடைய பொருள் என்ன? இப்ப உதாரணமா ஒரு மௌத்து, ஒருத்தர் மௌத்தா போயிட்டாரு, ஜனாசா தொழுவிக்கணும். அசருக்கு பின்னால ஜனாசாவை நம்ம வந்து தொழுகை நடத்தி அடக்கம் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஜனாசா தொழுகையை அசருக்கு பின்னால் தொழுகலாமா கூடாதா அப்படின்னு கேள்வி எழுப்புனா அதுக்கு என்ன பதில் சொல்லுவோம்? தொழுகலாம் தான் சொல்லுவோம். அசருக்கு பின்னால் பொதுவான தொழுகைகள் தொழக்கூடாது தானே. அசருக்கு பின்னால் தொழுவதற்கு தடை இருக்கிறது, மகரிப் வரையிலும் தொழக்கூடாது, தடை இருக்கு. ஆனா ஜனாசா தொழுகை தொழுகலாமான்னு கேட்டா தொழுகலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டா, தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட நேரங்கள் என்பதை பொறுத்தவரை நாம குறிப்பிட்ட தொழுகையை தேர்வு செய்து விரும்பி தொழுகிற தொழுகையை தான் அது குறிக்குமே ஒழிய, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நம்மின் மீது திணிக்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் நாம் தொழக்கூடிய அந்த தொழுகைகளை அது குறிக்காது. இப்ப அசருக்கு பின்னால ஜனாசா தொழுகைன்னு ஒரு குடும்பம் பிக்ஸ் பண்ணிருச்சு, நாங்க அசருக்கு பின்னால் அடக்கம் பண்ண போறோம், மௌத்தா போய் ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆயிருச்சு, இதற்கு மேல உடம்பு தாங்காது, மாலைக்குள்ளா அடக்கம் செய்ய போறோம், அதனால அசருக்கு பின்னால் அடக்கம் பண்ண போறோம்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப அசருக்கு பின்னால் நம்ம ஜனாசா தொழுகை நடத்தணும். அசருக்கு பின்னால தொழக்கூடாதுங்கிற நபிமொழி இதை கட்டுப்படுத்துமான கட்டுப்படுத்தாது. ஏன் கட்டுப்படுத்தாது? ஜனாசா தொழுகையை பொறுத்தவரை நாம விரும்பி தொழுகிற தொழுகை அல்ல, சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம மீது திணிக்கின்ற தொழுகை அது. மௌத்து நடந்துருச்சு, அதனால தொழ போறோம். இது சந்தர்ப்ப சூழ்நிலையினால் நாம தொழக்கூடிய தொழுகை. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையினால் தொழக்கூடிய தொழுகைகளை தடை செய்யப்பட்ட நேரங்கள் கட்டுப்படுத்தாது. அது அசருக்கு பின்னாலையும் தொழுகலாம், சுபுவுக்கு பின்னாலையும் தொழுகலாம். இந்த குறிப்பிட்ட மூன்று நேரங்கள் சொன்னோமா இல்லையா? சூரியன் உதயமாகி முழுமையா உதயமாகும் வரை, அது மாதிரி நேரங்களில் கூட தொழுகலாம். அப்போ ஒரு நேரம் அதுவாக அமைவது என்று ஒரு கணக்கு, நாம அந்த நேரத்தை தேர்வு பண்ணி வலிந்து தொழுவது என்பது இன்னொரு கணக்கு. அப்ப நாம அந்த நேரத்தை தேர்வு செய்து வலிந்து நாம விரும்பிய தொழுகைகளை தொழுவதுதான் மார்க்கத்துல தப்பே ஒழிய, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த நேரத்தில் நம்மின் மீது சில தொழுகைகளை திணிக்குமையானால், ஒரு மௌத்து உளுந்து அதனால ஜனாசா தொழுகையை தொழ போறோம், வீடு பள்ளிவாசலுக்குள்ள நுழையிறோம், அதனால் தஹியத்துல் மஸ்ஜித் தொழ வேண்டிய ஒரு சூழல் நமக்கு ஏற்படுது. அப்படியான தொழுகைகள் தடை செய்யப்பட்ட நேரத்தில் அமைந்து விட்டால் அந்த தொழுகைகளை அது குறிக்காது. அப்ப அது கடமையான தொழுகைத்தான் குறிக்கும், நாம விரும்பி தொழுகிற தொழுகைத்தான் குறிக்கும், அதைத்தான் தொழக்கூடாதுன்னு அர்த்தம். சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் அமைந்து விடுகிற தொழுகையை தடை செய்யப்பட்ட நேரத்தில் தொழக்கூடாதுன்னு ஆகாது. இந்த பதிலை தான் ஆன்லைன் பேஜில் எழுதியிருக்கிறோம். இதுல சில வாசகங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த கேள்விக்குரிய பதில். மற்றபடி நாம வேறு விதமாக அதில் எழுதப்படவில்லை.